போற்றி போற்றி.
ஒரு சிறு ஒரு சிறு குவளை நீரினை சித்தனே இவன் சிரசிலிட அகத்தியன் கட்டளையிடுகின்றோம்.
பெண்ணியா நல்லா தண்ணியா சுடு, பச்சை தண்ணி விடுங்க. ம் ம் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. முத்துமாரியே போற்றி, முத்துமாரியே போற்றி போற்றி.
உயர்நிலை தவநிலைக்குள் சென்று கூறிய ஆசி நிலை, அவ்வாசி நிலையிலிருந்து வெளிவராது தவநிலைக்குள் ஆழ்நிலை அமிழ்த்திய அந்நிலைக்காக அகத்தியன் வினவினோம். சீடனுடைய சரீர உயிர்ப்பித்தல் நிலைக்காக அகத்தியன் யாம் வினவிய சிறு அபிடேகம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. உள்ளே போய் ஆசி சொன்னதுனால டக்குன்னு அந்த அம்பாள் அப்படியே உள்ளே உட்காந்துருச்சு தவத்தில். கேட்கணும்னு அந்தம்மா கேட்கணும்னாதான்.